ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமியா வச்சு ஒரு biriyani தான் செய்ய போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணுறேன். வீடியோவும் எடுத்துடலாம்னு சொல்லி வீடியோவும் எடுக்கிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விரும்ப மாட்டோம் அவ்வளோக்கா. அதுவே வந்து பிடிச்ச மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஈஸியாக தெரிஞ்ச மாதிரி சுலபமாக யார் வேணால் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு சேமியா biriyani ரெசிபி தான் அவங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து என்ன நம்ம சமைச்சு போடலாங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து நான் கமெண்ட் அக்செப்ட் பண்ணி நான் என்னால் முடிஞ்சதை நான் சமைச்சு போடுறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், வாங்க அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 பேக்கெட் வந்து சேமியா எடுத்திருக்கேன், வறுத்த சேமியா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது தேவை, ஓகேங்களா? அப்புறம் வந்து தயிர் ஒரு அரை பேக்கெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது வந்து அன்னாசி பூ கொஞ்சம், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, 2 biriyani இலை, ஒரு ஸ்பூன் நெய். நெய் வேணால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சும்மா ஒரு வாசனைக்காண்டி நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். Oil gold winner. இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸ் போட்டு தான் வந்து நம்ம சேமியா biriyani செய்ய போகிறேன். நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம், இல்லை சோயா பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் மசாலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். சிக்கனுக்கும் பயங்கரமாக இருக்கும், கிரேவிக்கும் பயங்கரமாக இருக்கும். biriyani மசாலா வந்து பார்த்திங்கன்னா சக்தியில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ சக்தி biriyani மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மசாலா கம்பேர் பண்ணும்போது செமையாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணி நம்ம வந்து இதெல்லாம் வச்சு ஒரு biriyani ரெசிபி தான் கைஸ் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு வந்து பற்ற வைக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், அடுப்பு எரியுது. அப்புறம் யாரும் சொல்லாதீங்க அடுப்பு எரியலை அப்படின்றது. இதை கொஞ்சம் நான் இப்படி ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஆயில் வந்து கொஞ்சம் வந்து தாராளமாகவே யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் கூட நான் ஆயில் சேர்க்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும், சரிங்களா?
அடுத்து வந்து நம்ம எடுத்துருக்க வச்சிருக்கிற ஒரு ஸ்பூன் நெய், சும்மா அந்த வாடைக்கு வண்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வரும் கைஸ். பாருங்கள், நல்லா வந்து சட்டி வந்து சூடானதுக்கப்புறம் என்னென்ன போடுறங்கிறத மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸ், அதாவது ஒரு மிளகா போட்டோன்னே கொஞ்சம் தள்ளிக்கோங்க, வெடிச்சிரும். அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய். சரிங்களா? ஏலக்காய் நான் போடல. அப்புறம் 2 biriyani இலை, அப்புறமா சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக வந்து அமுக்கி விட்டுக்கோங்க. சரிங்களா? சவுண்டு இப்படி தான் கைஸ் கேட்கும். இங்கே பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மறக்காமல் கிட்லேருந்து அந்த biriyani டேஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். நல்லா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க கைஸ். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்ருங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு என்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சரிங்களா? கல்லுப்பு சேர்த்துனா கொஞ்சம் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். அதனால் நம்ம கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி இவங்களையும் வந்து உள்ளே போட்டு விட்ருங்க. உள்ளே போட்டிங்கன்னா இந்த மாதிரி பொரிவாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இது பிரியாணியா சேமியாவா அப்படின்ற மாதிரி டவுட்டாக இருக்கும். சில பேர் அந்த டேஸ்ட்டு இறங்கிருச்சுன்னா விடவே மாட்டாங்க, செஞ்சு செஞ்சே சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காரம் வந்து கம்மியாகவும் போடுங்க. சில பேர் மிளகாத்தூள்லாம் போடுவாங்க. சேமியா பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து காரம் தெரியும். அதனால் நம்ம வந்து சிம்பிளாக கொஞ்சமாக சிக்கன் தூள், கொஞ்சமாக வந்து biriyani மசால் போட்டு நல்லா வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும் கைஸ். சரிங்களா கைஸ்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது சேர்த்த போகிறோம். அதுதான் நான் அன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு விழுது. இதையும் வந்து இந்த இவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து ஒரு 4 பல்லு பூண்டு. சரிங்களா? அந்தளவுக்கு போட்டு நல்லா உரித்து தட்டி வச்சுக்கோங்க. இதையும் நல்லா இப்போ வதக்கி விட்ருங்க. அந்த மாதிரி இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் பச்சையெல்லாம் போகணும். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணால் கொஞ்சம் பிடிக்கும் கைஸ். அதனால தான் இந்த டைமில் ஆட் பண்ணேன். ஏன்னா இந்த டொமேட்டோவோட எசன்ஸ்லாம் இறங்கும்போது ஒட்டாது சட்டியில். செம ஸ்மெல்லாக இருக்குது கைஸ். biriyani செஞ்சால் எப்படி வருமோ அதே மாதிரி வருது. ஆக்சுவலி இது biriyani தான். வேறு ஏதாச்சும் பேர் வைக்கலாமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க கைஸ். biriyani பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கலர் முக்கியம் கிடையாது, நம்மளுக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். அந்த பட்டை கிராம்பு ஸ்மெல்லோட அப்படியே சூடாக சாப்பிடும்போது செமையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோணும் கைஸ். பாருங்கள் எப்படி வதங்கியிருக்காங்கன்னு. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து எடுத்து வச்சுருக்க புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரியாணியோட இது வந்து உங்களுக்கு முழுசாக கிடச்சிரும். ஆல்மோஸ்ட் பிரியாணிக்கு செய்கிற மசாலா மாதிரி தான் பண்ணணும் இதை. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சூடாக இருக்குது. சாரி. இப்போ வந்து நல்லா கொரடு இந்த மாதிரி பிடிச்சிட்டு கிண்டி விட்ருங்க. நம்ம போட்டிருக்கிற எல்லாமே ஸ்மெல்லு வருது அப்படியே. கண்டிப்பாக சொல்கிறேன் கைஸ், நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன உங்கள் வீட்டில் டெய்லி பிரியாணியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? ஏன்னா இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம செய்கிறோம், அதனால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம் கைஸ். எடுத்து வச்சுருக்க கேரட் பீன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், பன்னீர் அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து கேரட் வந்து கொட்டியாச்சு. இப்போ இதில் தான் கைஸ் முக்கியமான இது. உப்பு வந்து நம்ம வெங்காயத்துக்கு போட்டாச்சு. இதில் வந்து ஒரு அரை கேர்டு வந்து சேர்த்திக்கிறேன். சரிங்களா? தயிர் சேமியா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். சரிங்களா? தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி கொஞ்சமாக புழிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் தூள் வந்து லைட்டாக கொஞ்சமாக போடுங்க, ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சமாக போதும். அதே மாதிரி biriyani மசாலா கொஞ்சமாக. சரிங்களா? ஓகேயா? இப்போ வந்து போட்டாச்சு. இதை வந்து நல்லா இன்னும் வந்து கலந்து விட்டுருங்க கைஸ். இதுதான் ஒரு பிரியாணிக்கு ஏற்ற மசாலா. சரிங்களா? கைஸ், இதில் ஒன்று மறந்துட்டேன், மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்ட போகிறோம். அந்த பிரியாணியே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். கொஞ்சமாக அந்தந்த அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி விட்டு இந்த மாதிரி கிண்டிக்கோங்க கைஸ். நல்லா நல்லா இந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 2 பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன்ல, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா வேக விட்டு நம்ம தம் கட்ட போகிறோம். தம் எப்படி கட்டுறதுன்னு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? அதே மாதிரி வைங்க, கரெக்டாக வரும். நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து இந்த வெஜிடபிள்ஸ் பார்க்கும்போதே நான்வெஜ் சமைக்கிற மாதிரி ஸ்மெல் வருதுங்க. செமையாக இருக்கும் போல், பார்க்குறக்கே டெம்டிங்காக இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங். நல்லா அந்த பச்சை வாடை போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சரிங்களா?
எனக்கு பிடிக்கவே இல்லை கைஸ், சட்டி வந்து பிடிக்கல, உங்களுக்கே தெரியும் சரிங்களா? நல்லா வந்து இந்த பச்சை வாடை போகணும். கேரட் பீன்ஸ் வெந்திருக்குமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் வந்து வதக்கி தான் தண்ணி ஊற்றி கொதிக்க விட போகிறோம். அதனால் கண்டிப்பாக வேகும் கைஸ், யாரும் வந்து பயப்பட வேண்டாம் சரிங்களா? இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் மசாலா பத்தாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரொம்ப காரமாயிரும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த ஃப்ளேவரிஷ் இருந்தால் போதும். ஆல்மோஸ்ட் biriyani க்கு வந்து எல்லாமே கம்மி கம்மியாக போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் கைஸ். என்ன சொல்கிறதுனா ஒரு டேஸ்ட் இருக்கும், ரொம்ப தூக்கலாக எதுவுமே இல்லாமல். இப்போ வந்து பச்சை வாடை வந்து போயிடுச்சு. இந்த மாதிரி டைமில் தான் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா பச்சை வாடை சுத்தமாக இருக்காது. ஏன்னா இப்படி ஆயிடுச்சு சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம் கைஸ். தண்ணி வந்து பாருங்கள் நான் எப்படி ஆட் பண்ணுறேன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா அரை கப்பு கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் வந்து இதுக்கு ஊற்றணும் கைஸ், பத்தாது. நம்ம 2 பேக்கெட் ரவைக்கு வந்து பத்தாது, சாரி சேமியாக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் கைஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன் நான் 2 பேக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து காரம் கரெக்டாக இருக்குது கைஸ். உப்பு மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பத்தலை, நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த இதுலேயும் வந்து கொஞ்சம் லெமன் பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம் சரிங்களா? நல்லா புழிஞ்சு விட்டுட்டுக்கோங்க. இதை வந்து கொதிக்கட்டும் கைஸ். கைஸ் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வச்சாச்சு. இதில் வந்து உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து biriyani வந்து சாப்பிட போகிறோம் ஓகேவா? கேரட் பீன்ஸோடு சேர்த்து இந்த பட்டை கிராம்பு போட்டாலே அந்த biriyani யோட ஃப்ளேவர் வந்துடும். இப்போ நம்ம biriyani மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கறனால கொஞ்சம் அந்த நான்வெஜ்ஜுக்கே அடிச்சுக்கிற மாதிரி டஃப் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி டைமில் வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம் சரிங்களா? எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது கைஸ். இது வந்து கொதிச்சோடனே கிண்டிடலாம், கிண்டிட்டு தம் கட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பேட்டர் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள் நல்லாவே கொதிக்குது. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கேரட் பீன்ஸ் எல்லாமே வந்திருக்கும் நம்மளுக்கு. இப்படி தான் இருக்கும் கைஸ். நல்லா வந்து கொதிக்கட்டும். தண்ணி வந்து கரெக்டாக வந்து 2 டம்ளருக்கு 3 டம்ளர் 4 டம்ளர் வச்சுருக்கிறேன். 2 பேக்கெட் சேமியாவுக்கு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தம் வைக்கிறனால கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம் சரிங்களா? இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு கைஸ். நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு, அப்போ தான் சேர்த்த முடியும். இப்போ வந்து ஒன்று போட்டாச்சு கைஸ். இதே மாதிரி இன்னொன்றையும் போட்டுருங்க.
இந்த மாதிரி நோனி போட்டு நல்லா அமுத்தி விட்ருங்க கைஸ், சரிங்களா? அமுத்தி விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கிண்டி விடுங்க, திருப்பி திருப்பி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் கரெக்டு, சரிங்களா? அப்போ வந்து தம் வைக்கிற கரெக்டாக இருக்கும். அவுட்புட் வந்து சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. பிரியாணியாக இதானே தெரியாது, அந்தளவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. வந்து நல்லா வந்து தண்ணியும் சேமியாவும் கரெக்டாக இருக்குது கைஸ். இது வந்து இப்படியே விட்ருங்க. அது இன்னும் 2 கொதி வரும். கொதி வந்தோடனே நம்ம கிளறி எடுக்கிற கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போவே தெரியும், அந்த சேமியா வந்துச்சுன்னா நல்லா பொறு பொறுன்னு வரும், பிரிஞ்சு பிரிஞ்சு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், சரிங்களா? இப்போ வந்து இதிலே இருக்கட்டும். ஹை ஃப்ளேம் வச்சுட்டேன் நான். பாருங்க கைஸ், இந்த மாதிரி இருக்கட்டும். சொன்னேன், இந்த மாதிரி கிளறி விட்ருங்க. இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா மசாலா எல்லாமே ஈக்குவலாக வந்து என்ன ஆயிரும்னா மேனேஜ் ஆயிரும். அது கடைசியில் ஓரமாக இருக்கும். அதை நீங்கள் கிண்டும் போது தான் அந்த biriyani வந்து முழுசாகும். இப்போ நம்ம குக்கரில் வச்சா அந்த மசாலா தனியாக மேலே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து சேர்ந்துக்கிறோம். இப்போ வந்து இது இப்படியே வந்து கொதிக்கட்டும், சரிங்களா? அந்த மாதிரி பரப்பி விட்ருங்க. இப்படியே வந்து கொதிக்கட்டும். தண்ணி வந்து இதில் ட்ரை ஆனோடனே நம்ம வந்து அப்படியே சிம்மில் மாற்றிக்கலாம். சிம்மில் மாற்றி அப்படியே விட்ருங்க, மூடி வச்சுருங்க, சரிங்களா? இது இப்படியே கொதிக்கட்டும் கைஸ், இப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், இது பார்க்குறக்கே biriyani மாதிரி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பார்க்குறக்கே. நல்லா அந்த மாதிரி கொதித்து தண்ணியெல்லாம் வற்றணும். நம்மளோட சேமியா biriyani ரெடி ஆயிரும். நல்லா வந்து ஃபாஸ்ட்லேயே இருக்கட்டும் கைஸ் ஃப்ளேம். பாருங்கள், biriyani ஸ்மெல் அப்படியே வருது இல்லை, செம்மையாக இருக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு கைஸ். இந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மில் வச்சுக்கோங்க, சரிங்களா? சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க கைஸ், எந்த அளவுக்கு சிம்மில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு எரிய தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு தூக்கி வச்சுருங்க, ஓகேங்களா? சிம்லேயே இருக்கட்டும்.
கைஸ் இப்போ பாருங்கள், நான் கிண்டுறேன், எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே தான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஒட்டவே இல்லை, ஒரு ஒரு சேமியா அப்படியே தனித்தனியாக வருது பாருங்கள். பாருங்கள் பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க பாருங்கள். அப்படியே சூப்பராக வந்திருக்கு, குழையவே இல்லை. கரெக்டான தண்ணி வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. பாருங்க கைஸ், அப்படியே பொறு பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க அழகாக. இது வந்து உங்களுக்கு ஆற ஆற வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சேமியா வந்துடும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது biriyani மாதிரி இருக்குது அப்படியே. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பா ரைஸோ இல்லாமல் நார்மல் ரைஸோ இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்றைக்கி நம்ம சேமியாலேயே வந்து biriyani செஞ்சுருக்கிறோம், வெஜிடபிள் biriyani. வாங்க இதை இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் தயிர் வெங்காயம் எதுவும் எடுக்கல, நார்மலாக இந்த பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? பாருங்களேன் சூப்பராக இருக்குது. போதும். பாருங்க கைஸ், நான் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட்றலாம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேமியா biriyani வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. தெரியுதான்னு பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். சூடாக இருக்குது. ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா biriyani ஸ்மெல்லு மாதிரி அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக தான் கைஸ் வருது. கையில் பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்க. 2-3 சேமியா தான் விட்டுது. எனக்கு வந்து இந்த தயிர் பச்சடியெலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தயிர் வந்து கொஞ்சமாக தான் இருந்தது, நம்ம சேமியாவுக்கு வந்து ஊற்றிருக்கிறோம். ஸோ சேமியா வந்து இன்னும் சூடாகவே தான் இருக்குது கைஸ். தம் வச்சனால கொஞ்சம் நல்லா உதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, உதிரியாக அந்த மாதிரி உதிரியாக எங்கேயுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாப்பிட்றலாம். காய்ஸ் சூப்பராக இருக்குது காய்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. biriyani மாதிரி இருக்குது, வெஜிடபிள் biriyani மாதிரி. வெங்காயத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது காய்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், டக்கராக இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக அந்த சட்டி ஃபுல்லாக நாக் அவுட் தான், பார்த்துக்கோங்க. என்னாலே நம்ப முடியல காய்ஸ், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெங்காயத்தோட வச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க, அப்பா பாபா. ஓகே கைஸ், டாட்டா. நம்ம வந்து அடுத்த ஒரு vlog வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோல். Okay guys, bye.